வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 16/2/2024 மாசி மாதத்தின் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை, ரத சப்தமி, கிருத்திகை நட்சத்திரம். இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்றவங்க இரவு தூங்கும் முன் இதை கையில் வைத்துக்கொண்டு மிக எளிமையான இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு தூங்குங்க. மந்திரம் என்பது இரவு சொல்லும் போது பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து ரொம்ப வேகமா செயலாற்றும். எப்பவுமே நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்களை இரவு சொன்னோம் அப்படின்னா அதற்கான பலனும் பார்த்தீங்கன்னா 100 மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ரத சப்தமி நாள் வெள்ளிக்கிழமை இன்று நீங்க ஒரு 3 சொட்டு எலுமிச்சை சாறை உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இப்ப டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா, ஓம் பம் ஸ்ரீம் ஸ்வப்ன வாராகியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 33 முறை சொல்லுங்க. தினமுமே இரவு தூங்கும் முன் மந்திரம் சொல்றது உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க இன்று தவறாமல் நான் சொன்ன இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்யுங்க. மந்திரம் சொல்லி முடிச்சுட்டு அந்த எலுமிச்சை சாறை உங்களுடைய 2 உள்ளங்கையிலையும் நல்லா தேய்ச்சிட்டு அதன் பிறகு ஒரு 2 நிமிடங்கள் கழித்து போய் கைகளை கழுவிக்கோங்க. உங்களிடம் இருக்கும் எதிர்மறை ஆற்றல் நீங்கும், நேர்மறை ஆற்றல் சக்தியானது பெருகும். வாராகி தேவியின் பரிபூர்ணமான அருளால வாராகியின் தேவியின் தரிசனம், ஸ்வப்ன வாராகியின் தரிசனம் உங்கள் கனவில் நிச்சயமாக கிடைக்கும். இப்ப நான் சொன்ன விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.